Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் இது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு ஒரு சனிக்கிழமையுமே தளிகை போடுறது அப்படிங்கிறது ஒரு சிலரினுடைய வழக்கம். இன்னும் ஒரு சிலர் முதல் வாரம் போடுவாங்க, இல்லையா மூன்றாவது வாரம் தளிகை போடுவாங்க, இல்லை அஞ்சாவது வாரம் தளிகை போடுறது, இப்படி ஒரு வழக்கமும் இருக்கும். நீங்கள் தளிகை போடுறது வழக்கம் இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு ஒரு சனிக்கிழமையும் சுவாமிக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் விசேஷமாக செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணி பாருங்க. அடுத்த புரட்டாசிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். அதாவது மொத்தம் வந்து அஞ்சு சனிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு சனிக்கிழமை கூட தளிகை போடுவாங்க. ஏழு சனிக்கிழமை கூட இந்த புரட்டாசி மாதம் வழிபாடு அப்படின்றத பண்ணுறது உண்டு. அதாவது எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து மூணாவது வாரம் தவறாமல், எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையிலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் மூணாவது சனிக்கிழமைன்னா தளிகை போட்டுருவாங்க. அது எந்த ஒரு தடங்களும் எனக்கு தெரிஞ்சு வந்ததே கிடையாதுங்க அந்த வழிபாட்டில். ஏதாவது மாதவிடாய் இல்லை பங்காளி இறக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை எதுவுமே இருக்காது. கரெக்டாக அந்த புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை எங்கள் அம்மா தளிகை போட்டுருவாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு வருடம் கூட தடைப்பட்டதே கிடையாது. அந்த ஊரில் எல்லாருமே வந்து ஆ மூணாவது வாரமா கிரிஜா வீட்டில் தளிகை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில மாமி தளிகை போட்டிங்களா, மூணாவது வாரம் தானே அப்படின்வாங்க. இப்படி இந்த தளிகை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வாரம் போடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் மாமியார் வீட்டு சைடில் அந்த வழக்கமே வேறு. எங்கள் அம்மா வீட்டில் மூணாவது வாரம் தளிகையா, எங்கள் மாமியார் வீட்டில் வாரம் வாரம் தளிகை, ஒவ்வொரு வாரமும் தளிகை. எப்படின்னா ஒரு வாரம் மட்டும் அந்த அஞ்சு வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் மட்டும் சக்கரை பொங்கல், வடை, பாயசம் சிறப்பாக செஞ்சு சித்ரானங்கள்லாம் செஞ்சு ஒரு வாரம் வந்து விசேஷமாக தளிகை போட்டுருவோம். மற்ற வாரங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு கலவை சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், எள்ளு சாதம், தேங்காய் சாதம், இப்படி ஏதாவது ஒரு சாதம் செஞ்சு சித்ரான்னம் செஞ்சு அதுக்கு மேலே ஒரு சொட்டு நெய், ஒரு துளசி வச்சுட்டு சங்கு சக்கரம் நாம் போட்டுட்டு தீபாராதனை அப்படின்றத பண்ணிடுறது. இது வந்து எப்போ பண்ணணும்னா மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே பண்ணிடணும். ஒரு மணிக்குள்ளே பண்ணுறது தான் வந்து தளிகை அப்படின்னு எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்கள் அம்மாவும் அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன, எங்கள் அம்மா வந்து மூணாவது வாரம் தளிகை போட்டுருவாங்க. மற்ற எல்லா வாரமும் சோறு, பச்சரிசி சோறு பொங்கிட்டு அதுக்கு மேலே பருப்பு, வெல்லம், நெய், துளசி வச்சுட்டு தீபாராதனை பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் இத்தனை வருஷமாகவும் எனக்கு திருமணமாகி இவ்வளவு வருடங்களாகவும் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு சித்ரான்னம் செஞ்சு அதுக்கு மேலே நெய்யும் ஒரு ரெண்டு துளசியும் வச்சு தீபாராதனை பண்ணிடுவேன். சங்கு சக்கரம் நாமெல்லாம் போட்டு தீபாராதனை பண்ணிடுவேன். இப்படி பண்ணும்பொழுது நமக்கு பெருமாளினுடைய தாயாரினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவே இதை நமக்கு செய்யும்பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த புரத சத்து ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைச்சிரும். என்னன்னா இந்த நவராத்திரி காலம் வருதா இதுலேயே, நவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது தினம் ஒரு சுண்டல், ஒம்பது நாளும் ஒம்பது வகையான சுண்டல். ஒரு நாளைக்கு கொண்ட கடலை, ஒரு நாளைக்கு ப பச்சை பயிறு, ஒரு நாளைக்கு பச்சை பட்டாணி, ஒரு நாளைக்கு நவதானிய சுண்டல், இப்படி இந்த சுண்டல் வகைகள் அப்படின்னும் போது இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய புரத சத்து ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிடுது. சித்ரான்னங்கள் அப்படின்னு சொல்லும்போது சத்துக்களும் நமக்கு கிடைச்சிருது. ஆக இந்த மாதத்தில் நாம் ஆரோக்கியமாக இருந்து நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது அடுத்த வருடம் புரட்டாசி மாதம் வரைக்கும் நமக்கு உடம்புல தேவையான ஊட்டச்சத்துக்களை தந்துடுது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த மாதத்தில் ஒரு ஒரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு அவசியம் இதை நாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. ஒரு வாரம் புளி சாதம், ஒரு வாரம் எள்ளு சாதம், ஒரு வாரம் தேங்காய் சாதம், இப்படி நீங்கள் சித்ரான்னம் அப்படின்றத செஞ்சு வச்சு கும்பிடலாம். என்னுடைய வழக்கம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதாவது எங்கள் மாமியார் எனக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ஆன்மீக பெரியவர்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை வந்து நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு விதமாக சோறு பொங்கிட்டு அதில் தயிர் விட்டுட்டு அதுக்கு மேலே நெய் விட்டுட்டு அதுக்கு மேலே வெல்லம் வச்சுட்டு அதுக்கு மேலே துளசி வச்சுட்டு தீபாராதனை பண்ணிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இவ்வளவு நாள் நாம் சாப்பிட்ட அந்த உணவுப் பொருள், இவ்வளவு நாள் நாம் சாப்பிட்ட அந்த சித்ரான்னங்கள், அந்த காரம், இது அத்தனையுமே நம்ம உடலில் நம்ம வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் உண்டாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பொங்க சோறு அப்படின்றது நமக்கு செஞ்சு வச்சு கும்பிட்டுட்டு அதை நம்ம சாப்பிடும்போது நல்லது அப்படின்னு எனக்கு ஒரு அம்மா ஆன்மீக பெரியவங்க, அது அவங்க இந்த அம்மா எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது நாலு வாரம், அஞ்சு வாரம், ஏழு வாரம் கூட வழிபாடு பண்ணக்கூடியவங்க இருப்பீங்க. ஏதாவது ஒரு வாரம் இந்த இந்த இதோடு நான் புரட்டாசி மாதம் வழிபாடு முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த சனிக்கிழமை மட்டும் இந்த பச்சரிசி சோறு பொங்கிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த நெய், துளசி, தயிர் இதெல்லாம் வச்சு தீபாராதனை பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது சுவாமிக்கு பிரீத்தியான ஒரு நிவேதனம் அது. சரிங்களா? இன்றைக்கி இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவே எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் மஞ்சள் உடை அப்படிங்கிறத நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெருமாளினுடைய அனுகிரகம் கிடைக்கும், குரு பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இன்னும் நிறைய நன்மைகள் இந்த மஞ்சள்னால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் பூசி குளிக்கிறது, மஞ்சள் உடை உடுத்துறது, மஞ்சள் நிறத்தில் சாமந்தி பூ வைக்கிறது, மஞ்சள் வளையல் போடுறது, காதோரத்தில் மஞ்சள் வச்சுக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இந்த perumal வழிபாட்டில் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.